அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசா முழுவதையும் ஆக்கிரமிக்க இஸ்ரேல் திட்டம், உலகம் முழுவதும் கடுமையான எதிர்ப்பு. காசா பகுதியை முழுவதுமாக ஆக்கிரமித்து தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான இஸ்ரேல் அரசின் திட்டத்திற்கு அந்நாட்டின் நாடாளுமன்றம் நேற்றைய தினம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலின் இந்த புதிய திட்டத்திற்கு சர்வதேச நாடுகளும் உலக அமைப்புகளும் ஐநாவும் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்துள்ளார்கள். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் போல்கர் டுர்க் இஸ்ரேலின் இந்த புதிய திட்டமானது உடனடியாக கைவிடப்பட வேண்டும். இது லட்சக்கணக்கான மக்களுக்கு பேராபத்தை ஏற்படுத்துவதுடன் காசாவில் மிகப்பெரிய மனித பேரழிவை ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அதேபோல் ஹமாஸ் இயக்கத்தினுடைய அரசியல் தலைவர் இஸ்ரேல் அரசின் இந்த திட்டமானது காசாவுக்கு எதிராக ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்யும் புதிய போர்க்குற்றம் என குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேலின் இந்த திட்டம் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் பிணை கைதிகளின் விடுதலைக்கும் எந்த ஒரு வகையிலும் உதவாதென பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். காசா பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமானது மற்றும் அது பாலஸ்தீனத்தின் பிரிக்க முடியாத ஒரு அங்கம் என்று சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் மனிதாபிமான நெருக்கடிகளை தணிக்கவும் பிணை கைதிகளை விடுவிப்பதற்கும் உடனடி போர் நிறுத்தம் மட்டுமே சரியான தீர்வென அந்நாட்டு அரசும் தெரிவித்துள்ளது. அதேபோல ஜெர்மனி காசாவில் பயன்படுத்தக்கூடிய இராணுவ தளவாடங்களின் ஏற்றுமதிகள் அனைத்தும் அடுத்த அறிவிப்பு வரும் வரையில் தடை செய்யப்படுவதாக ஜெர்மன் பிரதமர் பிரெச் மெர்ஸ் அறிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைகள் காசாவில் எப்படி தங்களது இலக்குகளை அடைய உதவி செய்யும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதேபோல துருக்கி, Spain, Belgium, Saudi Arabia, Jordan, Egypt, தென்னாப்பிரிக்கா, பிரேசில் போன்ற பல்வேறுபட்ட நாடுகளும் இஸ்ரேலின் இந்த திட்டத்தை கடுமையாக கண்டிப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இருந்தபோதிலும் இஸ்ரேலின் இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் விரைவில் ஆரம்பமாகும் என நெதன்யாகு அறிவித்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் இராணுவ தளபதியும் இதற்கு எதிர்ப்பை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் புடினுடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேச்சுவார்த்தை. ரஷ்ய அதிபர் புடினுடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா கொள்முதல் செய்வதை தொடர்ந்து இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஐம்பது சதவீத வரி விதிப்பை அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு, பொருளாதாரம் மற்றும் எரிசக்தி ஒத்துழைப்பை மையமாக கொண்ட இருதரப்பு பேச்சுவார்த்தைகளுக்காக மாஸ்கோவுக்கு சென்றுள்ள தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோல்வர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை நேற்றைய தினம் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்நிலையில் ரஷ்ய அதிபர் புடினுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் உரையாடியுள்ளார். அப்போது உக்ரைனில் நடந்து வரும் மோதல் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் விவாதித்தனர்.
இந்த உரையாடலின் போது இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறும் வருடாந்த இருதரப்பு உச்சி மாநாட்டிற்காக ரஷ்ய அதிபர் புடினை இந்தியாவுக்கு வருமாறு மோடி அழைப்பு விடுத்தார். இந்த பயணம் இறுதி செய்யப்பட்டவுடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி தேவைக்கு புதிய உத்வேகத்தை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுகுறித்து பிரதமர் மோடி தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு செய்துள்ளதாவது: எனது நண்பரும் அதிபருமான புடினுடன் மிகவும் சிறப்பான விரிவான உரையாடலை நடத்தினேன். உக்ரைன் தொடர்பான அண்மைக்கால முன்னேற்றங்களை பகிர்ந்து கொண்டதற்காக அவருக்கு நன்றி தெரிவித்தேன். எங்கள் இருதரப்பிலும் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்தும் பேசினோம். இந்த ஆண்டு இறுதியில் இந்தியா வரவிருக்கும் அதிபர் புடினை வரவேற்க ஆவலுடன் காத்திருக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். வடமேற்கு சீனாவில் திடீர் வெள்ளப்பெருக்கு, பத்து பேர் உயிரிழப்பு, முப்பத்தி மூன்று பேர் மாயம். சீனாவின் வடமேற்கு மாகாணமான ஹன்சுவில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தால் பத்துக்கும் மேற்பட்டோர் பலியானதுடன் முப்பத்தி மூன்று பேர் மாயமானதாக தெரிவிக்கப்படுகின்றது. கன்சு மாகாணத்தின் ஜூசாங் மாவட்டத்தில் நேற்று முதல் தொடர் கனமழை பெய்து வருகின்றது. இதனால் அங்குள்ள லான்சோ நகரத்தின் அருகிலுள்ள மலைப்பகுதியில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அப்பகுதியில் வசித்த சுமார் பத்து பேர் பலியானதாக கூறப்படும் நிலையில் முப்பத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளார்கள். இதையடுத்து மாயமானவர்களை மீட்கும் பணிகள் தற்போது தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து கனமழையால் லிங்லாங் மலைப்பகுதியில் மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகள் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் நான்கு கிராமங்களைச் சேர்ந்த நான்காயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கடுமையான பாதிப்புகளுக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பருவமழை தொடங்கியது முதல் சீனாவின் பல்வேறுபட்ட மாகாணங்களின் பல்வேறுபட்ட பகுதிகள் நிலச்சரிவு வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் மோடி சீனா வரவேற்பு. ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி திட்டமிட்டுள்ளதை சீனா வரவேற்றுள்ளது. சீனாவின் தியான்ஜின் நகரில் வரும் முப்பத்தி ஓராம் தேதி செப்டம்பர் முதலாம் தேதி ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி சீனாவுக்கு செல்ல உள்ளார். ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மோடி கடைசியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சீனா சென்றிருந்தார். இந்நிலையில் ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் பிரதமர் சீனா செல்ல உள்ளார். வெறும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜப்பான் புறப்படும் பிரதமர் மோடி அங்கு பயணத்தை முடித்த பின்னர் அங்கிருந்து நேரடியாக சீனாவுக்கு செல்ல இருக்கின்றார். இந்த மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புடினும் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுகுறித்து சீனாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறுகையில், தியான்ஜின் உச்சி மாநாட்டில் பங்கேற்க வரும் பிரதமர் மோடியை சீனா வரவேற்கின்றது. அனைத்து தரப்பினரின் ஒருங்கிணைந்த முயற்சியுடன் தியான்ஜின் உச்சி மாநாடு ஒற்றுமை, நட்பு மற்றும் பலனளிக்கும் முடிவுகளின் கூட்டமாக இருக்கும். மாநாட்டில் அனைத்து உறுப்பு நாடுகளும் பத்து சர்வதேச அமைப்புகளின் தலைவர்கள் உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொள்வார்கள். ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு நிறுவப்பட்டதிலிருந்து நடத்தப்பட்ட மாநாடுகளில் தியான்ஜின் உச்சி மாநாடு மிகப்பெரிய அளவிலான மாநாடாக இருக்கும் என்று சீனா தெரிவித்துள்ளது. ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் India, China, Russia, Pakistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, Iran, Belarus ஆகிய நாடுகள் இடம்பெற்றுள்ளது. ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு செல்வாக்குமிக்க பொருளாதார மற்றும் பாதுகாப்பு அமைப்பாக வளர்ந்து வரும் சூழ்நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் முக்கியமான நாடுகள் ஒன்றிணைவது மிகப்பெரிய திருப்புமுனையாக உலக அரசியலில் பார்க்கப்படுகின்றது. கடந்த ஜூலை மாதத்தில் ஒரு இலங்கை பிரஜையை கடத்த ஏற்பாடு செய்த குற்றச்சாட்டில் ஒரு பெண் உட்பட மூன்று பேரை மலேசியா நீதிமன்றம் கைது செய்துள்ளது. குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் ஜி சாந்தியா தர்சினி, ஜனார்த்தனன் அப்பு பிள்ளை என்ற இரண்டு மலேசியர்களும் வரிவரன் பழனி என்ற இலங்கையருமே இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நீதிமன்றத்தில் இது தொடர்பான குற்றச்சாட்டுக்கள் தமிழில் வாசிக்கப்பட்ட போது அவர்கள் அதனை ஒப்புக்கொண்டதாகவும் வழக்கு உயர்நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்குள் வருவதால் எந்த மனுவும் தாக்கல் செய்யப்படவில்லை என்றும் குறிப்பிடப்படுகின்றது. கடந்த ஜூலை மாதம் பத்தாம் தேதி கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையத்தின் முனையம் ஒன்று வழியாக இலங்கையர் ஒருவரை கடத்த ஏற்பாடு செய்த குற்றச்சாட்டில் இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதன்படி அவர்கள் மீது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆட்கடத்தல் தடுப்பு மற்றும் புலம்பெயர்ந்தோர் கடத்தல் தடுப்புச் சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஆறு சியின் கீழ் தண்டனை சட்டத்தின் பிரிவு முப்பத்தி நான்குடன் சேர்த்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் பதினைந்து ஆண்டு சிறை, அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என்று கூறப்படுகின்றது. மேலும் ஒரு தனி வழக்கில் இருபத்தி ஒரு வயதான இலங்கையை சேர்ந்த அந்தனி சுஜன் ரஞ்சன் மீதும் முனையம் வாயிலாக புலம்பெயர்ந்தோரை கடத்துவதற்கு வசதியாக வேறொருவரின் பேரில் போலி கடவுச்சீட்டு பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மலேசியாவில் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்ட இவர்கள் மீது வழக்கு விசாரணை விரைவுபடுத்தப்படும் என மலேசிய போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கனடாவில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி, அடுத்தடுத்து வேலைவாய்ப்பு இழப்பு குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். கனடாவில் கடந்த ஜூலை மாதம் பொருளாதாரம் சுமார் நாற்பத்தி ஓராயிரம் வேலைவாய்ப்புகள் இழக்கப்பட்டுள்ளதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. கனடிய அரசாங்கத்தின் புள்ளி விவரவியல் திணைக்களம் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளது. தனியார் துறைகளில் இளைஞர்கள் அதிகளவில் இந்த தொழில் வாய்ப்பு இழப்புகளை எதிர்கொண்டதாக அறிவிக்கப்படுகின்றது. தொழில் வாய்ப்புகளை தேடுவோரின் எண்ணிக்கை ஜூன் மாதத்திலிருந்து சுமார் மாறாத நிலையில் காணப்பட்டதனால் வேலையின்மை விகிதம் ஆறு புள்ளி ஒன்று சதவீதமாக காணப்பட்டது. கடந்த மாதத்தில் ஐம்பத்தி ஓராயிரம் முழுநேர வேலைவாய்ப்புகள் இழக்கப்பட்டதாகவும் மேலும் இந்த இழப்புகளில் பெரும்பகுதி தனியார் துறையில் இருந்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனினும் கடந்த மாதம் வேலை இழப்புகள் அதற்கு முந்தைய ஜூன் மாதத்தில் பதிவான தொழில் வாய்ப்பு அதிகரிப்பினை ஈடு செய்யும் வகையில் அமைந்ததினால் பாதிப்புகள் குறைந்து வருவதாக மேலும் கூறப்படுகின்றது.
காசாவில் பயன்படுத்தக்கூடிய இராணுவ ஏற்றுமதிகளை ஜெர்மனி மறு அறிவிப்பு வரும் வரை உடனடியாக தடுத்து நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. காசாவில் பயன்படுத்தக்கூடிய எந்தவொரு இராணுவ உபகரணங்களையும் ஏற்றுமதி செய்வதை இஸ்ரேலுக்கு நிறுத்தியிருப்பதாக ஜெர்மனி திடீர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாட்டின் முன்னுரிமைகள், சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் விடுதலை மற்றும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் குறித்து ஜெர்மனி சான்சலர் பிரிட்ரிக் மேர்ஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். நேற்றிரவு இஸ்ரேலிய அமைச்சரவையால் காசா பகுதியில் எடுக்கப்பட்ட கடுமையான இராணுவ நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ஜெர்மனி அனைத்து ஏற்றுமதிகளையும் நிறுத்தியிருப்பதாக அறிவித்துள்ளது. காசாவில் பயன்படுத்தக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ உபகரணங்கள் அனைத்தும் இதில் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக காசாவில் மேற்கொள்ளப்படும் இராணுவ நடவடிக்கையில் பொதுமக்களின் உயிரிழப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருப்பதும், பசி பட்டினியால் அங்குள்ள மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ள சூழலில் தற்போது இந்த அறிவிப்பை ஜெர்மனி காசாவில் மக்கள் பசி பட்டினியால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக உலகம் முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் ஜெர்மனி தனது அனைத்து ஆயுத ஏற்றுமதிகளையும் இஸ்ரேலுக்கு நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸின் வடக்கே வேகமாக நகர்ந்து வரும் கெஞ்சின் தீ விபத்தில் சில மணி நேரங்களுக்குள் பல சதுர மைல்களுக்கு மேல் எரிந்து சாம்பலாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏறக்குறைய லாஸ் ஏஞ்சல்ஸின் வடக்கே நகரும் காட்டுப்பகுதிகளில் ஆயிரம் ஏக்கர் அளவில் இந்த காட்டுத்தீயினால் எரியூட்டப்பட்டிருப்பதாகவும், வென்சுரா மற்றும் பிற உள் மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கான மக்களை உடனடியாக வெளியேறுமாறு அமெரிக்க பேரிடர் மீட்பு ஆணையம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறிப்பாக லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கிராமங்களிலிருந்து மக்கள் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும் என்ற உத்தரவை அதிகாரிகள் பிறப்பித்துள்ளார்கள். பூச்சிய கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்துவதுடன் லாஸ் பாட்ரஸ் தேசிய வனப்பகுதியில் உள்ள பெரு ஏரிக்கருகில் தீ மிக கடுமையாக கொழுந்துவிட்டு எரிவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கலிபோர்னியா அதன் ஆண்டின் மிகப்பெரிய காட்டுத்தீயான கிபோர்த்தியை எதிர்த்து போராடுவதாக அந்த மாகாணத்தின் ஆளுநர் தெரிவித்துள்ளார். வாரத்தின் இறுதி முழுவதும் அதிக காட்டுத்தீ ஆபத்து நீடிப்பதால் அந்த பிரதேச மக்களை உடனடியாக வெளியேறுமாறு அமெரிக்காவின் பேரிடர் மீட்பு ஆணையம் செய்தி வெளியிட்டுள்ளமை அந்த பிராந்திய மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.